ஹாய் மக்களே, welcome back to my channel Vijay and Charu. So இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அண்ட் then அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். ஸோ இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய G H delivery எக்ஸ்பீரியன்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ அதில் எனக்கு ந நடந்த வந்து சம்பவங்கள் என்னென்ன அப்படிங்கிறத தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். December eleventh two thousand twenty three அப்போ தான் வந்து நம்ம போய் வந்து G H admit ஆனோம். எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு வந்து நைன்த் மந்த் ஸ்டார்டிங்கில் வந்து கொஞ்சம் பிபி அதிகமாயிருச்சு. ஸோ டெலிவரி பற்றி பயந்து பிபி அதிகமாயிருச்சு. அது வரைக்கும் ப்ரைமரி ஹெல்த் சென்டரில் தான் பார்த்துட்டு இருந்தேன். G H போனோடனே அங்கே பிபி மட்டும் அதிகமாக இருக்குது, மற்றபடி நார்மலாக இருக்குது எல்லாமே அப்படின்னு சொல்லி பிபிக்கு டேப்லெட் கொடுத்துட்டாங்க. கொடுத்துட்டு தென் பார்த்தீங்கன்னா பிவி செக் பண்ணணும், நைன்த் மந்த் ஸ்டார்ட் ஆயிடுச்சு இல்லையா, அப்படி பிவி செக் பண்ணணும்னு சொல்லி செக் பண்ணாங்க. அது வரைக்கும் நான் நார்மலாக தான் இருந்தேன். பிவி செக் பண்ணிட்டாங்க. செக் பண்ணிட்டு வீட்டுக்கு போக சொல்லிட்டாங்க. ஹாஸ்பிட்டல்லேருந்து வெளியே வந்தோடனே எனக்கு வந்துட்டு மயக்கம் வந்துருச்சு. ஒரு மாதிரி பெயினாக இருந்தது, மயக்கம் வந்துருச்சு. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்தாச்சு. நெக்ஸ்ட் டேலேருந்து ஓவர் பெயின், அப்டாமன் வந்து ரொம்ப பெயின் ஆயிருச்சு. அதுக்கப்புறம் பார்க்குற வரைக்கும் பார்த்துட்டு இல்லை G H போயிடலாம் அப்படின்னு சொல்லி போய் பார்க்கும்போது, ஆமாம் இது வந்து டெலிவரி பெயின் தான் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. ஸோ அங்கே இருந்த ஒரு டாக்டர் சொன்னாங்க, இல்லைம்மா உனக்கு வந்து இப்போ நைன்த் மந்த் தான் ஸ்டார்டிங் ஆயிருக்கு, அதனால வந்து தானாக வலி பிடிக்கட்டும், நம்ம வந்து எதுவும் இது பண்ண வேண்டாம், தானாக வலி வந்தால் டெலிவரி ஆகட்டும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் பக்கத்துல இருந்த இன்னொரு டாக்டர் என்ன சொன்னாங்க அப்படின்னா, அவங்க போனதுக்கப்புறம் இன்னொருத்தவங்க வந்து செக் பண்ணுவாங்க இல்லைங்களா, ஈவினிங் ஒருத்தவங்க வந்து செக் பண்ணுவாங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நாளைக்கு நைட்டுக்குள்ளே டெலிவரி ஆயிடும்னு சொன்னாங்க. எனக்கு ஒரே கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு, என்னடா இப்படி மாறி மாறி சொல்றாங்களே, ஒண்ணுமே நடக்கல. என்ன நடந்தது அப்படின்னா, மார்னிங் சிக்ஸ் ஓ கிளாக் வந்து யூரின் டெஸ்ட் எடுத்து கொண்டு கொடுப்போம். அதே மாதிரி பிபி செக் பண்ணுவாங்க நைன் ஓ கிளாக். அதுக்கப்புறம் வந்து ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக் வந்து யூரின் டெஸ்ட் எடுத்து கொண்டு போய் கொடுப்போம். ஒரு செவன் செவன் தேர்ட்டிக்கு பிபி செக் பண்ணுவாங்க. மூணு நேரம் சாப்பிடுவோம், நல்லா தூங்குவோம். பிபியும் வந்து நார்மல் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ஒரு டிசம்பர் நைன்டீன்த் வந்து எனக்கு ஒரு டாக்டர் ரெகுலராக செக் பண்ணுவாங்க இல்லைங்களா, அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் வீட்டுக்கு போய்க்கோங்க, அப்படி பெயின் வந்தால் ரிட்டன் வாங்க, நார்மலாக தான் இருக்கீங்க அப்படின்னு சொல்லி டிஸ்சார்ஜ் பண்ணிட்டாங்க. எப்படின்னா nineteenth afternoon two o'clock discharge பண்ணிட்டாங்க. நாங்களும் வந்துட்டோம். டிசம்பர் டுவெண்ட்டீத் அன்னைக்கு அடுத்த நாள், அதாவது டிஸ்சார்ஜ் ஆகி அடுத்த நாள் வந்து ரொம்ப பெயின், போன தடவை விட ரொம்ப பெயின். பக்கத்தில் இருக்கிற பிஹெச்சிக்கே போய்க்கலாம், G H எல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் பிஹெச்சி போனால் அங்கே வந்து ஆமாம் இது டெலிவரி பெயின் தான், நாலு சென்டிமீட்டர் ஓப்பன் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி என்னை ரிட்டன் அவங்க வீட்டுக்கு கூட அனுப்பல. அப்படியே ஆம்புலன்ஸை வர சொல்லி அப்படியே வந்து பொள்ளாச்சி தாட்டி விட்டுட்டாங்க. ரெண்டாவது டைம் போகிறேன். போனோடனே செக் பண்ணிட்டு, நீ நல்லாதாம்மா இருக்க, ஏம்மா வந்து உன்னைய ஆம்புலன்ஸ் வச்செல்லாம் அனுப்பி விட்டாங்க அப்படின்னு சொல்லி எல்லாம் திட்டிட்டு பேசிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க ரெகுலராக அதே மாதிரி யூரின் டெஸ்ட் எடுக்கவும் அது பண்ணவும் இது பண்ணவும் அப்படியே போயிடுச்சு. டிசம்பர் டுவெண்ட்டி ஃபைவ் தான் வந்து ரொம்ப ஒரு முக்கியமான தருணம். என்ன அப்படின்னா, மார்னிங் எந்திரிச்சு எப்பவும் போல் யூரின் டெஸ்ட் கொடுத்துட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்தோடனே செக் பண்ணாங்க. செக் பண்ணிட்டு வந்துட்டு ஓகேம்மா உங்களுக்கு வந்து இன்ஜெக்ஷன் போட்டு வலி வருதான்னு பார்ப்போம், வந்தால் டெலிவரி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மாட்டையும் பேசிட்டு இன்ஜெக்ஷன் போட கூட்டிகிட்டு போயிட்டாங்க. இன்ஜெக்ஷனும் போட்டாங்க. போட்டு ஒரு ரியாக்ஷனும் இல்லை. நார்மலாக இருக்கிற டைமில் பெயின் இருந்தால் கூட எனக்கு அந்த இன்ஜெக்ஷனுக்கு அப்புறம் சுத்தமாக பெயினே இல்லை. நான் பாட்டுக்கு ஜாலியாக போகவும் சுத்தவும் அப்படி அப்படி இருந்தேன். டெய்லி வயிறு செக் பண்ணுவாங்க, அந்த மாதிரி செக் பண்ணிட்டு மட்டும் இருந்தாங்க. அடுத்த நாள் காலையில் குழந்தை அசைவு கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஆப்ரேஷனுக்கு எழுதிட்டாங்க. ஆப்ரேஷன் பண்ணிக்கலாம் இன்னைக்கு அப்படின்னு சொல்லி எழுதிட்டாங்க. ஸோ எனக்கு ட்ரெஸ் சேஞ்ச் எல்லாம் பண்ணிட்டாங்க. எங்கள் அம்மா உள்ளே வரக்குள்ள, எங்கள் அம்மா கூப்பிட்டு எங்கள் அம்மா கீழேருந்து மேலே வர்றக்குள்ள எனக்கு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணி எல்லாம் ரெடி ஆயாச்சு. நான் வந்து ஆப்ரேஷன் தேட்டருக்கே ரெடி ஆயாச்சு. என்னோட நேரம் என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஸ்ட்ரக்சர் இல்லை, வச்சு தள்ளிட்டு போவாங்க இல்லைங்களா சேரு, அது வந்து இல்லை. நடக்கடிச்சே கூப்பிட்டு போகிறாங்க மூணா ரெண்டாவது மாடிக்கு. நடக்க வச்சே ரெண்டாவது மாடிக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. கூட்டிகிட்டு போய் உள்ளே கூட்டிகிட்டு போயிட்டாங்க ஆப்ரேஷன் தேட்டருக்கு. எங்கள் அம்மால அழுதுட்டு வெளியே நிற்கிறாங்க. உள்ளே போகிறேன். போகும்போது எங்கள் அக்கா தான் என் கூட வந்தா. போயிட்டு வரேன்னு சொல்லு நல்லபடியா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எனக்கு பயம் இருந்தாலும் எனக்கு ஒரே ஜாலியாக இருந்துச்சு. ஓ, இன்னைக்கு வந்து நம்மளுக்கு ஆப்ரேஷன் பண்ணுறாங்க, இன்னைக்கு வந்து குழந்தை பிறந்துரும், இத்தனை நாள் வந்து கனவுல இப்படிதான் இருக்கும் நம்ம பாப்பா இப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். ஸோ இன்னைக்கு நம்ம கையில கொடுக்க போறாங்க அப்படின்னு சொல்லி நானா முடிவு பண்ணி, நம்மளுக்கு இன்னைக்கு ஆப்ரேஷன் ஜாலியா நாளைக்கு எந்திரிச்சு உட்காந்துடலாம், நாளை இன்னைக்கு வீட்டுக்கு போறோம் அந்த மாதிரி அந்த மாதிரி நினைச்சிட்டு நானும் போயிட்டு வரக்கா அப்படிங்கிற எங்க அக்கா அழுகிறா. நானும் சிரிச்சுட்டே உள்ள போனேன். ஆப்ரேஷன் தேட்டருக்குள்ள கூப்பிட்டாங்க. போய் ஏறி மேலே உட்கார்றது எவ்வளோ கஷ்டம். போய் மேலே ஏறி உட்கார்ந்த உடனே அவங்க என்ன சொல்லிட்டாங்க, இல்லை இல்லை இவங்களுக்கு வந்துட்டு அந்த டாக்டர் அவங்க வரணும், இவங்களை போக சொல்லுங்க, அடுத்தவங்கள வர சொல்லுங்கன்னு. அது மாதிரி நான் மறுபடியும் வெளியே வந்து உட்காந்துட்டேன். ஒரு மூணு பேருக்கு ஆப்ரேஷன் பண்ணாங்க. நாலாவதாக தான் நான் வந்து உள்ளே போனேன். உள்ளே போனோடனே க அனஸ்தீசியா போட்டாங்க. குமிங்க குமிங்க அப்படின்னு சொல்லிட்டு அனஸ்தீசியா போட்டாங்க. ஐயோ அப்பா! அது மாதிரி ஒரு அது ஒரு கஷ்டங்க. அது ரொம்ப அது வந்து அது மாதிரி ஒரு வலி இப்போ நான் அனுபவிச்சதே இல்லை உண்மையாலுமே. சி செக்ஷன் முடிஞ்ச அந்த பெயின் கூட எனக்கு அந்த மாதிரி இல்லை. அனஸ்தீசியா அவ்வளோ ஒரு பெயின். அது போட்டு அந்த செகண்டு தான் அப்படியே எனக்கு இடுப்பு கீழே ஒன்றுமே இல்லை. அப்படியே இப்படி சாயறேன், படுக்க வச்சுட்டாங்க. அப்புறம் கையிலெல்லாம் இப்படி கட்டிட்டு எப்பவும் போல் ட்ரிப்ஸ் போட்டாங்க. ட்ரிப்ஸ் போட்டுட்டு அப்புறம் ஓகே என்கிட்ட கேட்குறாங்க, லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜா அப்படின்னு சொல்லி. அதை கேட்டுகிட்டே வந்து ஆப்ரேஷன் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. எனக்கு எனக்கு நல்லா தெரியுது அவங்க வந்து இப்படி தேய்க்கிறது அண்ட் then அதெல்லாம் நல்லா தெரிஞ்சிச்சு. பத்து செகண்டு தான். அதுக்கப்புறம் என்னால் மூச்சு விட முடியல. நான் சொல்கிறேன் என்னால் மூச்சு விட முடியல அப்படின்னோடனே அப்படி இந்த வைப்பாங்களே ஆக்சிஜன் அது வந்து வச்சுட்டாங்க. வச்சுன்னு எனக்கு பயம் வேற, நம்ம வேற வந்து ஜாலியாக வந்து ஆப்ரேஷன்ட்டு வந்தோம், என்னடா அது இப்படி மூச்சு விட முடியல, ஒரு மாதிரி குளிர் நடுங்க ஆரம்பிச்சிருச்சு. நான் சொல்கிறேன் எனக்கு ரொம்ப குளிருது அப்படின்னு சொல்லி, பக்கத்தில் ஒரு அண்ணா வயசானவர் தான், அப்படி பிடிச்சிட்டார் ரெண்டு கையும். அப்படியே குளிர் ரொம்ப குளிராயிருச்சு. ஏசி ரூம் தானே, ரொம்ப ஒரு மாதிரி குளிராகி என்னால் முடியல, ரொம்ப குளிருது அப்படின்னு கையெல்லாம் ஒரு மாதிரி ஆனதும் அந்த அண்ணா இப்படி கை பிடிச்சிட்டாங்க. இப்படி இந்த பக்கம் ஒரு அக்கா இருந்தாங்க, கையை பிடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் நல்லா அமுத்துறாங்க, இப்படி போட்டு வயிற்று அமுத்து அமுத்துன்னு அமுத்தி வெளியே எடுத்துட்டாங்க. கீ அப்படின்னு ஒரு சவுண்டு, அவ்வளோதான் கேட்டுச்சு, வேற எதுவும் கேட்கல. அதுக்கப்புறம் எனக்கு நானே யோசிச்சுக்கிட்டேன், ஒரு வேளை குழந்தை பிறந்துருச்சோ அப்படின்னு சொல்லிட்டு. அப்படிங்கிறதுக்குள்ள எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி ஆ அப்படிங்கிற மாதிரி ஆயிட்டேன். பக்கத்தில் ஒரு டாக்டர் நின்றுட்டு இருந்தாங்க, அவங்க கிட்ட கேட்டேன் பையனா பொண்ணுங்களா அப்படின்னு. அவங்க என்கிட்ட கேட்டாங்க, உனக்கு என்ன குழந்தை வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. எனக்கு பொண்ணாக இருந்தால் ஓகே அப்படின்னோடனே அவங்க வந்து ஒரு நிமிஷம் இரு அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து கொண்டு வந்து காமிச்சாங்க. ஆமாம், எனக்கு அப்போ கண்ணும் கூட சரியாக தெரியல, பையனா பொண்ணா அப்படிங்கிறது கூட எனக்கு ஒரு மாதிரி தெரியல. அவங்க சொன்னாங்க பொண்ணு தான்ப்பா அப்படின்னாங்க. சரி சரி அப்படின்ட்டு அப்புறம் ஸ்டிச்சஸ் போட்டாங்க. ஸ்டிச்சஸ் போடுறதுக்குள்ள ரொம்ப குளிராயிடுச்சு. ரொம்ப குளிராயிட்டு ஒரு ஸ்டிச்சஸ் எல்லாம் போட்டுட்டு அந்த அண்ணாவும் அந்த அக்காவும் சும்மா சொல்லக்கூடாது. ஆக்சுவலி நான் டெலிவரி ஆகிறப்ப சிக்ஸ்டி செவன் கேஜி ம் அப்படியே தூக்கி இந்த பக்கம் பெட்டில் படுக்க வச்சு தள்ளிட்டு போனாங்க. தள்ளிட்டு போய் பக்கத்தில் ஒரு ரூமில் தான் ஒரு ஒரு எவ்வளோ நேரம்னு எனக்கு சரியாக தெரியலங்க. ஆனால் அந்த ரூமில் தான் எல்லாரையும் வச்சுருந்தாங்க, ஆப்ரேஷன் பண்ணி படுக்க வச்சுருந்தாங்க. அங்கே ரெண்டு நர்ஸ் இருந்தாங்க. அங்கே ஒரு அஞ்சு நிமிஷம், எனக்கு அஞ்சு நிமிஷம் மாதிரி தெரிஞ்சுது. பட் எங்கள் எத்தனை நிமிஷம் எனக்கு தெரிய சரியாக தெரியல. அங்கே வந்து ரொம்ப குளிர ஆரம்பிச்சிருச்சு. அப் அதே மாதிரி அந்த இடுப்புக்கு கீழே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பெயின் தெரிய ஆரம்பிச்சிருச்சு. எனக்கு வந்து அப்படியே குளிர் தூக்கி தூக்கி போடுற மாதிரி ரொம்ப குளிராயிருச்சு. வார்டுக்கு கூட்டிகிட்டு போகலான்னு சொல்லி தள்ளிட்டு வந்தாங்க. தள்ளிட்டு வரும்போது சாருமதியோட பேரண்ட்ஸ் இருக்கீங்களா, பெட்ஷீட் கொடுங்க பெட்ஷீட் கொடுங்க அப்படின்னு நான் எங்கள் அம்மாவை பார்த்துட்டே இருக்கேன். எங்கள் அம்மாவுக்கு என்ன கண்ணே தெரியல, தாண்டி தாண்டி உள்ள அப்படி பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் நான் இருந்துட்டு கையும் ஆட்ட முடியலையே என்னால். அதுக்கப்புறம் பார்க்குறாங்க, போத்தி உடல தான் பார்க்குறாங்க நான். அதுக்கப்புறம் பாப்பாவை பார்த்தியான்னு கேட்கறதுக்கு எனக்கு வாய் வரல. பாப்பா பார்த்தியா அப்படின்னு எங்கள் அம்மா இருந்துட்டு நான் முதல்ல உன்னை தான் பார்க்கணும், அதுக்கப்புறம் நான் வந்து பாப்பாவை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னை வார்டு கூட்டிகிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மணி நேரம் கழிச்சு பாப்பாவை வெளியே கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. என் பொண்ணை கையில் வாங்கியில பார்த்தீங்கன்னா மணி நாலு. கையில் வாங்கல, அப்பவும் சைட் பாக்கையில் மணி நாலு. அதுக்கு முன்னாடி வந்திருக்காங்க, எனக்கு தெரியல, அந்த டயர்டில் தூங்கிட்டேன் போல. ஹஸ்பண்ட் வந்து உள்ளே வரேன்னு சொல்லியிருக்காங்க, உள்ளே விட மாட்டாங்க இல்லைங்களா, அதனால என் ஹஸ்பண்ட் உள்ளே விடலை. நைட்டானா அழுக, ஐயோ என்னால் முடியல அன்னைக்கு, கால் வலிக்குதுமா, காலை போட்டு யாரும் கிழிக்கிற மாதிரி இருக்குமா, அடிவேரெல்லாம் வலிக்குதுமா அப்படின்னு எங்கள் அம்மா பிடிச்சி கால் அமுத்தி விட்டுட்டே இருக்கு. அப்புறம் அடுத்த நாள் காலையில் எந்திரிச்சு நடக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. கன்ஃபார்ம் கம்பல்சரி எல்லாம் நடந்தாகணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நடக்கிறதுக்கு வந்துட்டு தெம்பு வேணும். அது இல்லாம கொஞ்சம் தைரியம் கண்டிப்பா வேணும். இருந்தாலும் ஸ்ட்ரென்த் வேணும். என்ன ரெண்டு பேர் புடிச்சு நிக்க, அது ரெண்டு பேர் மட்டும் இல்லாம பக்கத்துல இருந்தவங்களும் வந்து புடிச்சாங்க. எல்லாரையுமே. அங்கிருந்து யாரையுமே சும்மா சொல்லக்கூடாது. நம்ம புள்ளையத்தான் பார்க்கணும், அந்த புள்ளைய விடணும் அப்படிங்கிற மாரி இல்ல. சப்போஸ் இந்த பெட்ல இருக்கிறவங்க இறங்கணும் அப்படின்னா, அவங்க அம்மா இல்ல அப்படிங்கிற பட்சத்துல ரெண்டு பேரும் ஒடியாந்து வந்து புடிச்சிருவாங்க. அதே மாரி குழந்தைய எடுக்க முடியலன்னா எடுத்துருவாங்க. அந்த மாரி எல்லாம் நல்லா ஹெல்ப் பண்ணாங்க. நான் இறங்கி ஃபர்ஸ்ட்டு ஸ்டெப்பு வைக்கிறேன். எனக்கு அப்படியே காலெல்லாம் நடுங்குது, வயிறெல்லாம் நடுங்குது. என் வயிறு தனியா, நான் தனியா இருக்கிற மாரி ஒரு ஃபீல் ஆச்சு. அ- அப்பதான் வந்து யோசிச்சேன், டெலிவரி அப்படின்னு நம்மளுக்கு இன்னைக்கு டெலிவரி, நம்மளுக்கு ஆப்ரேஷன் அப்படின்னு நினச்சிட்டு போறோமே, ஒரு குழந்தைய பெத்தெடுக்கிறது எவ்வளோ கஷ்டம் அப்படின்னு எனக்கு அன்னைக்கு தான் தெரிஞ்சிச்சு. ஆ எந்த குழந்தையுமே பிறக்கிறது குழந்தை மட்டும் கிடையாது. அவங்க அம்மாவும் மறுபடியும் வந்து பிறக்கிறாங்கன்னு தான் சொல்லணும். மறுபிறவிங்கிறது கரெக்டு தான். ஏழு நாள் ஆயிருச்சு. ஜான்வரி ரெண்டு அன்னைக்கு தான் நான் டிஸ்சார்ஜ் ஆனேன். ஸோ டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு வந்துட்டோம். ஓகே மக்களே, நான் வந்து என்ன சொல்லணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா, நீங்கள் கன்சீவாக இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில், ஐயோ நம்ம டெலிவரி இப்படி இருக்குமா, நம்ம டெலிவரி அப்படி இருக்குமா, நம்ம வந்து ஆப்ரேஷனா நார்மலா, நீங்கள் எதையும் யோசிக்காதீங்க. நீங்கள் வந்து ஹெல்த்தியாக சாப்பிட்டுட்டு ஹெல்த்தியாக இருங்க, தண்ணி நல்லா குடிங்க. மற்றபடி மற்றதை யோசிச்சுட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு பிபி வந்து இதாயிரும். எனக்கு அப்படி பண்ணி பண்ணி நான் வச்சுக்கிட்ட வேணா தான் பிபி அதிகமானது. அதனால் நீங்கள் எதுவும் பேசாதீங்க. நல்லா வந்து ப்ரே பண்ணுங்க. நல்லா முடிஞ்ச வரைக்கும் ஜாலியாக இருங்க. அப்போ தான் உள்ள இருக்கிற பேபி ஜாலியாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். மறக்காம நம்ம சேனல் ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இன்னும் நிறைய வீடியோஸ் காத்துட்ருக்கு. Stay tune. பாய்.